எதுக்குடி இப்போ இங்கே உட்காந்துருக்க சீதா? வந்து படுக்கல? தூங்கணுமா? நீ போ, கொஞ்ச நேரம் நான் இங்கே உட்காந்துட்டு வரேன். பொம்பளை புள்ள ராத்திரி நேரத்தில் இப்படி தனியாக உட்காந்துருக்க கூடாது. அதுவும் ஜன்னல்கிட்ட உட்காந்துருக்க யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? வா, உள்ளே வந்து படுவா. நான் ஆஃபீஸ் ஒர்க் ஒன்று இருக்குமா, மொபைலில் பார்த்து முடிச்சுட்டு வரேன். அதனால தான் இப்படி வந்து உட்காந்துருக்கேன். உள்ளே உட்காந்தா நெட்ஒர்க் கிடைக்கல, அதனால தான் இப்படி விண்டோ ஓரத்தில் உட்காந்துருக்கேன். டவர் கிடைக்குது. நான் முடிச்சுட்டு வரேன், நீ போ. நான் உனா இதை ஒன்று சொல்லிடு. சரி, நான் போய் படுக்கிறேன், சீக்கிரமா வா. உட்காந்துருக்கிறது உங்கள் பாட்டிக்காரி மட்டும் பார்த்தான்னு வச்சுக்க, அவ்வளோதான், ஆஞ்சு போடுவோம் ஆஞ்சு. அப்புறம் உன்னால் பதில் சொல்ல முடியாது. வளர்ப்பு சரியில்லைன்னு என்னையும் குறை சொல்லுவா. சரியா? மணி 10ஆவது, சீக்கிரம் வா. சரிம்மா, வரேன் போ. ஏண்டி இன்னைக்கு யாரோ வராங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்கே யாரையும் ஆளை காணோம்? அதான் எனக்கும் தெரியல, நானும் கேட்கல ஃபோன் பண்ணி அந்த பையனை. சரி, நம்மளா ஏன் கேட்டுக்கிட்டு அதை இழுத்து நம்ம பிரச்சனையாக்கிக்கிட்டுன்னு. இல்லை இல்லை, வரலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வரேன்னாங்களே காணுமே ஆளை அப்படின்றத நானும் கேட்டேன். அதாம்மா எனக்கும் தெரியல, நான் திரும்பிலாம் ஃபோன் பண்ணி கேட்கல அந்த பையனை. சரி, ஏன் நம்மள ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறான், வர சொல்கிறோன்னு நினச்சிக்கிட்டு அப்படின்னு. நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போனால் தான் தெரியும், நேரில் பார்த்தா தான் சொல்லுவான். எந்த பையலாக இருந்தாலும் ரொம்ப பேசுகிறவளை வச்சுக்காத, எதை பற்றி நீ கேட்குறவளை வச்சுக்காத, நீ மட்டும் உன் வேலையை பாரு, அதான் அம்மா சொல்லுவேன். எனக்கு தெரியுமா, நீ என்னை எப்படி வளர்த்துருக்கன்னு எனக்கு தெரியாதா? எல்லா சூழ்நிலையும் தெரிஞ்சு தான் நான் வளர்ந்துருக்கேன். என் மனசை நான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அலை பய விட மாட்டேன். சரியா? போய் தூங்கு போ நிம்மதியா. சரிடி சீதா, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், அதனால தான் நானும் வந்து நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்கேன். சரி, நான் போய் படுக்கிறேன். பால் எப்படி இங்கே கொண்டாரவா, குடிக்கிறியா? வேணாமா, ரூமில் டேபிளில் போய் நிறைய வந்துடுறேன். சரிடி, நான் போகிறேன். சரிம்மா. சே, ஏன் இந்த பையன் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை? வேணும்னே எதனா சொல்லியிருப்பானா? நம்ம தான் அவன் பேச்சை நம்பிட்டு இருந்துட்டோமோ? அம்மாட்ட வேற போய் தேவையில்லாமா சொல்லிட்டோம். அம்மா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? நாளைக்கு அவனுக்கு ஆஃபீஸ்க்கு போயிருக்கு. சரி, ஜான்சிக்கு ஒரு ஃபோனை போடுவோம். ரிங் போகுது, எடுக்கிறாளான்னு பார்க்கும்.
ஹலோ.
என்னடி ஜான்சி, தூங்கிட்டியா அதுக்குள்ள?
தூங்குறவங்கள எழுப்பி தூங்கிட்டியான்னு கேட்குற ஒரே ஆள் நீ அதாண்டி இருப்ப. அவன் தூங்கி அரை மணி நேரம் ஆகுது, இப்போ எதுக்குடி ஃபோன் பண்ண?
ஒன்றும் இல்லடி, ஈவினிங் ராம் கால் பண்ணான், எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னான் அவங்க அப்பா அம்மாவை கூட்டுக்கிட்டு. ஆனால் வரலை. ஏன், என்னவா இருக்கும், ஏன் வரல அவன்?
ஏய், என்ன டென்ஷன் பண்ணிடாத பார்த்துக்குங்க, தூக்கம்லாம் கலைஞ்சு போச்சு. வெட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டிடுவீங்க, கேட்டால் ஒன்றும் இல்லைம்பிங்க, ஆனால் ஏன் பேசுகிறேன்னு தெரியலம்பிங்க. ஆனால் வரலன்றது மட்டும் உனக்கு கோவமாக இருக்கும். வைடி ஃபோனை டென்ஷன் பண்ணாமல் நைட்டில் ஃபோன் பண்ணி ராம் ஏன் வரல, அவன் ஏன் வரலன்னு கேட்டுட்ருக்க.
ஐயோ, ஃபோனை கட் பண்ணிடுவோம், இதுக்கு மேலே தூக்கத்தில் அசிங்கமாக திட்டுவா போல் இருக்கேன். ஆனால் அவன் ஏன் வரேன்னு சொல்லிட்டு வரல? வர வர அவன் ஞாபகம் அதிகமாகிட்டே இருக்கு. ஆனால் நான் தான் அவனை லவ் பண்ணலையே. எங்கள் அம்மா இப்போ கூட சொல்லிட்டு போனாங்க, எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஏன் அவனை பற்றி நினச்சிட்ருக்கேன்?
எப்போ பார்த்தாலும் அந்த சிந்தனையிலே இருக்கிறதுனால நம்மளுக்கு ராம் நிற்கிற மாதிரியே தோணுது. ஆனால் இதெல்லாம் ட்ரீம் தான். நான் ஒன்றும் அவனை நினைக்கலையே.
இல்லை சீதா, நீ என்ன நினைக்கிற?
நான் ஏன் உன்னை நினைக்க போகிறேன்? ஆமாம், நீ என்ன என்கிட்ட பேசுகிற?
ஆமாம், உன் எழுத்தப்பிள் நின்னா உன்கிட்ட தானே பேசுவாங்க, பின்ன பக்கத்து வீட்லேயே போய் பேசுவாங்க.
ஏ ராம், நீ என்கிட்ட பேசுறியா?
ஆமாம் லூசு, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
அது லூசா?
இரு இரு, ஏன் ஷாக் ஆகிற? பதட்டத்தை குறை, பதட்டத்தை குறை. எதுக்கு இப்போ பதட்டமாயிட்டு இருக்க என்னை பார்த்து?
நான் ஒன்றும் பதட்டமாவலே, நான் ஏன் பதட்டமாகறேன்?
நீ என்னை பார்த்து பதட்டம் தான் ஆகிற, அதான் உன் கண்ணிலே தெரியுதே காதல்.
அப்படிலாம் இல்லை ராம், நீ என்னை ட்விஸ்ட் பண்ணி விட பார்க்காத. எங்கள் அம்மா இப்போ கூட என்கிட்ட பேசிட்டு போனாங்க. அவங்கக்கிட்ட நான் தெளிவாக தான் விளக்கம் கொடுத்தேன். நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், யார் மேலேயும் ஆசைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு.
யார் மேலேயும் ஆசைப்பட மாட்டேன்னு சொல்கிறது கரெக்டு தான் சீதா. ஆனால் இந்த ராம் மேலே ஆசைப்பட மாட்டேன்னு சொல்கிறது தப்பு இல்லையா? சீதாவுக்கு ராமன் தானே ஜோடி.
அப்படிலாம் இல்லை. நீ என்ன காவிய காதல் நினச்சிட்டு இருக்கியா?
ஆமாம், என் காதல் காவிய காதல் தான், அதில் உனக்கு என்ன டவுட்டு?
இல்லை ராம், நீ இப்போ எழுத்தாப்புல தான் நிற்கிறியா?
ஆமாம், நான் என் சீதா எழுத்தாப்புல தான் நிற்கிறேன், ராம் தான் நிற்கிறேன். அதில் என் சீதாவுக்கு என்ன டவுட்டு?
ராம் தான் என்கிட்ட பேசுகிறானான்றது தான் டவுட்டு.
நான் வேணா கிட்ட வந்து உன் கன்னத்தில் ஒரு கிள்ளி விடவா? கில்லைன்னா நான் தான் நம்புவியா? என்ன கனவுன்னு நினச்சிட போகிறேன்.
ஏய், this is your limit, okay?
O, limit பற்றிலாம் பேசுகிறீங்களா மேடம்?
ஆமாம், ஏன் இன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ வரல?
ஆமாம், வரல. சீதாவை காக்க வச்சு பார்க்கணுன்னு ராமுக்கு ஆசை, அதான் வரல.
அப்படிலாம் ஒன்றும் இந்த சீதா யாருக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கல. ஜஸ்ட் வரேன்னு சொன்னியே, வரலையேன்னு கேட்டேன்.
சீதாவை காக்க வச்சு பார்த்தா தான் லவ் அதிகமாகும்னு சொல்லிட்டு வரல.
யார் உன்னை லவ் பண்ணுறாங்க இங்கே? நீ கதை பேசிக்கிட்டு இருக்க.
சீதா தான் ராம லவ் பண்ணுறா, அதான் கதை பேசிகிட்ருக்கேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு நீ இங்கேருந்து போ, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
போக மாட்டேனே.
எங்கள் வீட்டில் யாராவது பார்த்தா பிரச்சனை தான், தேவையில்லாமல் போ.
பார்க்கட்டும், என்ன இப்போ நான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், இந்த பொண்ணு என்னை லவ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு போகிறேன்.
எல்லாரும் பிரச்சனை பண்ணாத ராம், போ.
ஐயோ சீதா, கெஞ்சலாம் செய்யாத. சீதா எப்பயுமே ரூடாக பேசினா தான் அழகு. அந்த ரூடாக பேசுகிறதுல தான் நான் சீதாவை லவ் பண்ணவே ஆரம்பித்தேன். என் சீதா கெஞ்செல்லாம் கூடாது எப்போவுமே. நான் போகிறேன்.
ஓ சார், இப்படிலாம் பேசினா நான் ஓகே சொல்லிடுவேன்னு உங்களுக்கு நினப்போ?
நான் அப்படிலாம் சொல்லலையே. என் சீதா கெத்தாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறேன். என் சீதா என்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டையுமே எப்போவுமே எதுக்காகவும் கெஞ்சக்கூடாது.
இன்னும் ஏன் சீதா தானே?
நான் அதுக்கு ஒன்றும் சொல்லலை.
ஊ சொன்னாலும் சரி, ஊ சொன்னாலும் சரி, இந்த ராமோட சீதா எப்பவுமே நீந்தான்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை? அதான் உன் மூஞ்சே காட்டி கொடுக்குதே.
காட்டி கொடுக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சீதா சீதா. என்னம்மா சீதா, உறக்கம் வரலையோ உங்க உட்காந்துருக்க? பொட்டை புள்ள ராத்திரி நேரத்தில் இப்படி உட்காந்துருக்க கூடாதுமா.
அப்பா அப்பா அது வந்து.
என்னாச்சுமா, ஏதாவது பயந்துட்டியோ?
ஐயோ காணோம்.
என்ன காணோம்? யாரை காணோம்?
அப்பா அது வந்து.
இதுக்கு தாம்மா பொட்டை புள்ள தனியாக உட்காரக்கூடாது. உங்கள் அம்மா எங்கே போனா உன்னை விட்டுட்டு கூடயே போய் அம்மா கூட படுக்க வேண்டியதானே. என் பிள்ளை எதையோ பார்த்து பயந்து போச்சு. ஐயோயோ.
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மக்கள் ஏதோ பார்த்து பயந்து போச்சு. வாமா, நீ உள்ளே ஏந்து வா முதல்ல. பிள்ளை அங்கே விட்டுட்டு இவ எப்படி உறங்கிட்டு கிடக்குறா பாரு.
அப்பா அப்பா அம்மாவை எழுப்ப வேணாம்ப்பா, தூங்கிட்டாங்க. நான் தான்ப்பா சொன்னாங்க உட்காந்து வந்துட்டு வரேன்ட்டு. நீ ஏன்ப்பா அம்மாவை திட்டுற?
சரி விடிட்டு நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நீ படுமா, ராத்திரி நேரத்தெல்லாம் அங்கே உட்காந்துருக்காது சரியா? பயந்த மாதிரி பேசின பாரு நீ வேறு.
சரிப்பா.
நான் போய் தம்பி அங்கே தனியாக படுத்திருப்பான், அவன் கூட படுக்கிறேன். அவன் என்னன்னு தெரில, அங்கே படிச்சுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டான். இல்லைன்னா அவங்க அம்மா கறியை விட்டு தனியாக படுக்க மாட்டான். எனக்கு என்ன அதிசயம்னு தெரில, அங்கே வந்து படுத்துக்கிட்டான் அந்த ரூமில்.
சரிப்பா, நீங்கள் போய் தம்பி கூட படுங்க, நான் தூங்குறேன். சரி, கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டோமே. சரி, அம்மா வேற தூங்கிட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம எழுப்ப வேணாம், கீழே போய் போட்டு படுப்போம். ராம் ஏன் நம்மளுக்கு நேரில் நிற்கிற மாதிரி தோணுச்சு? சரி, இனிமேல் அதை பற்றி நினைக்கக்கூடாது. ஏன் தான் அப்படி தோணுச்சோ? வேற பயந்துட்டான் அப்பா வந்து நின்னோன்னே. சரி தூங்குவோம். இதை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தால் நைட்டு பூரா தூங்காமல் தான் இருக்கணும்.